Anandhi talks 100% non stop entertainment. காதலர் தினத்தில் கரம் பிடிக்கும் விஜய் தேவரகொண்டா மற்றும் ராஷ்மிகா குடும்பத்தினர் ஓகே சொல்ல நிச்சயதார்த்தம் நடக்குதா? தெலுங்கு சினிமா உலகில் முன்னணி ஹீரோவா இருக்கவர் தான் விஜய் தேவரகொண்டா. கன்னட சினிமாவில் நடிச்சு இப்போ தெலுங்கு, ஹிந்தி, தமிழ்னு நிறைய மொழி படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க ராஷ்மிகா. டைரக்டர் பரசுராம் இயக்கத்துல கீத கோவிந்தம், டைரக்டர் பாரத் கம்மா இயக்கத்துல டியர் காம்ரேட்னு ரெண்டு படங்கள்ல சேர்ந்து நடிச்சிருக்காங்க. தெலுங்கு திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸோட ஜோடி ஹிட் ஜோடியா இருந்திருக்கு. ஆனாலும் விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகா மந்தானாவோட ஜோடிக்கு இருக்கும் ரசிகர்கள் வேற எந்த ஜோடிக்குமே இல்லைன்றது தான் மறுக்க முடியாத உண்மை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இரண்டு படங்கள் தான் நடிச்சிருக்காங்க. ஆனா இந்த ஜோடிக்கான ரசிகர்கள் கூட்டம் அதிகமாவே இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் எத்தனை படங்கள் நடிச்சாலும் நாங்க பாக்குறதுக்கு ரெடின்னு சொல்றாங்க தெலுங்கு ரசிகர்கள். என்னதான் தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நட்சத்திரங்களா வலம் வந்தாலும் இந்த ஜோடி பேன் இந்தியா லெவல்ல ரொம்பவே ஹிட் ஜோடி. ராஷ்மிகா தெலுங்குல மட்டும் இல்லாமல் கன்னடம், தமிழ், சில ஹிந்தி படங்கள்லயும் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி விஜய் தேவரகொண்டா தெலுங்குல மட்டும் இல்லாம தமிழ்லையும் சில படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவங்களோட படங்களுக்கு இருக்க ரசிகர்களை விட இந்த ஜோடிக்கு இருக்கும் ஃபேன்ஸ் தான் அதிகம்னா அது மிகையாகாது. விஜய் தேவரகொண்டா மற்றும் ராஷ்மிகா மந்தானா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச படங்கள்ல அவங்க நடிச்சது மாதிரியே தெரியாது, உண்மையாகவே காதலித்து ரெண்டு பேரும் வாழ்ந்தது போலதான் தெரியுதுன்றாங்க ஃபேன்ஸ். அந்த வகையில விஜய் மற்றும் ராஷ்மிகா டேட்டிங் செஞ்சு வருவதா சோசியல் மீடியாவில் அப்பப்போ போட்டோஸும் கருத்துக்களும் வைரலா பரவும். அது மட்டும் இல்லாமல் விசேஷ காலங்கள்ல ராஷ்மிகா விஜய் தேவரகொண்டா வீட்டுக்கு போகிறது, அப்பப்போ ரெண்டு பேருமா சேர்ந்து மால்தீவ்ஸ் போன்ற இடங்களுக்கெல்லாம் ட்ரிப் போறது, இந்த மாதிரியான விஷயங்கள் படு பயங்கரமானதாவே பேசப்பட்டிருக்கு. ஒரு சமயத்துல பாத்தீங்கன்னா விஜய் தேவரகொண்டாவும் ராஷ்மிகாவும் மேரேஜே செஞ்சுக்கிட்டாங்கன்னு வதந்திகள் பரவுச்சு. ஆனா இது பத்தி விஜய் தேவரகொண்டாவோ இல்ல ராஷ்மிகா மந்தானாவோ எதுவுமே சொல்லல. அதுக்கப்புறம் தெலுங்கு திரை வட்டாரத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ்லாம் ஆகலன்ற நம்பிக்கையான தகவல் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வதந்தி பரவறதே நின்னுச்சு. இப்போ தெலுங்கு வட்டாரத்துல இருந்து செம்மையான தகவல் ஒண்ணு வெளியாயிருக்கு. சினிமாவில மட்டும் இல்லாம நிஜத்திலையும் இந்த ஜோடி சேரணும்னு ரசிகர்கள் நினைக்கிறாங்க. அந்த வகையில விஜய் தேவரகொண்டா மற்றும் ராஷ்மிகா மந்தானாவோட குடும்பத்தினர் இவங்களோட மேரேஜுக்கு சம்மதம் தெரிவிச்சிருப்பதாகவும் பிப்ரவரி செகண்ட் வீக்ல என்கேஜ்மெண்ட் செய்ய உள்ளதாகவும் முடிவெடுத்திருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரமே மேரேஜ் நடக்கும்ன்ற தகவலும் வெளியாகி இருக்கு. ஆனாலும் இது உண்மையான தகவலா இல்ல இதுக்கு முன்னாடி வெளியான வதந்தி மாதிரி இதுவும் ஒரு வதந்தி தானான்னு தெரியல. ரசிகர்களோட விருப்பத்தின்படி அவங்க இருக்கக்கூடாது, உண்மையாலுமே காதல் இருந்தா திருமணம் செய்து கொள்ளலாமேன்றாங்க திரை வட்டாரங்கள். நடிகர் விஜய் தேவரகொண்டா நடிப்புல ஃபேமிலி ஸ்டார் உருவாகி இருக்கு. இந்த படம் கூடிய சீக்கிரமாவே ரிலீஸ் ஆக இருக்கு. அடுத்ததா விஜய் தேவரகொண்டாவின் 12வது படம் ஷூட்டிங்ல இருக்கு. அதே மாதிரி ராஷ்மிகா மந்தானா இப்ப அல்லு அர்ஜுனுக்கு ஜோடியா புஷ்பா 2ன்ற படத்துல நடிச்சிட்டு வராங்க. அது போக ரெயின்போ, the girl friend, சாவா படங்களும் ராஷ்மிகாவின் லைன் அப்ல இருக்கு. ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச இந்த ஜோடி நிஜ வாழ்க்கையில சேர்கிறார்களான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.